வணக்கம். அமெரிக்கா நடத்தும் இந்த வரிப்போரில் நாம் கடந்த சில நாட்களாக பேசிக் கொண்டிருக்கும் ஒரு பொதுவான விஷயம் உள்ளது. ஆனால் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதோ அல்லது அமெரிக்க நிறுவனங்களுக்கு இந்தியாவில் வாய்ப்பு கொடுக்காததோ அல்ல அமெரிக்காவின் உண்மையான பிரச்சனை. மாறாக இந்தியா சில வருடங்களில் ஜிடிபியின் விஷயத்தில் அமெரிக்காவை கூட முந்திவிடும் என்ற ஒரு மதிப்பீடு அமெரிக்காவிற்கு உள்ளது. அதனால் தான் ட்ரம்பும் டீப் ஸ்டேட்டும் சேர்ந்து இந்த விளையாட்டுகளை எல்லாம் விளையாடுகிறார்கள் இந்தியாவிற்கு எதிராக. இதை உறுதிப்படுத்தக்கூடிய அதிர்ச்சி தரும் சில கணக்குகள் மற்றும் ஆதாரங்களை பார்வையாளர்களின் முன்னால் இந்த நேரத்தில் கொண்டு வர விரும்புகிறோம். இந்த செய்தியை பலரும் பார்த்திருக்கவும் வாய்ப்புள்ளது. அதாவது இந்த நிதியாண்டின் முதலாம் காலாண்டில் நமது ஜிடிபி வளர்ச்சி ஏழு புள்ளி எட்டு சதவிகிதமாக அதிகரித்துள்ளது. நாடு கடந்த வருடத்தை விட மிக வலுவான வேகத்தில் மிக விரைவாக பொருளாதார ரீதியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இது காட்டுகிறது. இதன் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் மற்ற நாடுகளின் ஜிடிபி வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் எவ்வளவு என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்தியாவுடன் போட்டி போடும் பொருளாதாரங்கள் சீனாவும் அமெரிக்காவும் தான். இந்தியாவில் ஏழு புள்ளி எட்டு சதவிகிதம் ஜிடிபி வளர்ச்சி பதிவாகியுள்ள நிலையில் சீனாவில் ஐந்து புள்ளி இரண்டு சதவிகிதம் மட்டுமே வளர்ச்சி இருந்துள்ளது. அமெரிக்காவில் அது மூன்று புள்ளி மூன்று சதவிகித வளர்ச்சிதான் இருந்துள்ளது. அதாவது நாமினல் ஜிடிபி விஷயத்தில் அமெரிக்காவை விட இரண்டு மடங்கிற்கும் அதிகமான வளர்ச்சியை நமது நாடு அடைந்திருக்கிறது இந்த நிதியாண்டின் முதலாவது காலாண்டில். இந்நிலையில் இந்தியா இரண்டாயிரத்து முப்பத்து எட்டாம் ஆண்டுக்குள் அமெரிக்காவை முந்திக் கொண்டு உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக மாறும் என்று ஒரு ஆய்வறிக்கை இப்போது வந்துள்ளது. அதை சொன்னது லண்டனை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் ஒரு சர்வதேச நிறுவனமாகும். ஏர்ன்ஸ்ட் அண்ட் யங் என்று அறியப்படும் அந்த நிறுவனம் உலக நாடுகளின் பொருளாதார வளர்ச்சி உத்திகள் அல்லது ஜிடிபி வளர்ச்சி பற்றி மிக விரிவாக ஆய்வு நடத்தும் ஒரு நிறுவனமாகும். மிகவும் நம்பகமான அறிக்கைகளை வெளியிடும் ஒரு நிறுவனமும் கூடவாகும் அந்த நிறுவனம். அவர்களின் ஒரு அறிக்கைதான் இப்போது வெளிவந்திருக்கிறது. அதில் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இந்திய பொருளாதாரம் இருபது புள்ளி ஏழு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் ஜிடிபி பிபிபி உள்ள நாடாக மாறும் என்று கூறப்பட்டுள்ளது. பலர் அதை நாமினல் ஜிடிபி என்று தவறாக புரிந்து கொள்கிறார்கள். ஜிடிபி பிபிபி என்பது வேறாகும். இப்போது நமது பிபிபி பதினேழு புள்ளி ஒரு ட்ரில்லியனாக உள்ளது. இரண்டாயிரத்து முப்பது ஆகும்போது அது இருபது புள்ளி ஏழு ட்ரில்லியனாக மாறும். அப்படியாகும்போது அதற்கேற்ப நாமினல் ஜிடிபியும் தொடர்ந்து வளர்ச்சி அடையும். இங்கு பிபிபி மிக முக்கியமானதாகும். ஒரு நாட்டின் மக்களின் வாங்கும் சக்தியை அளவிடும் கணக்கு தான் பர்ச்சேசிங் பவர் பாரிட்டி, அதாவது பிபிபி என்பதாகும். அதனால் இந்தியா இரண்டாயிரத்து முப்பதில் இருபது ட்ரில்லியனை கடக்கும். அதோடு இரண்டாயிரத்து முப்பத்து எட்டில் அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளி பிபிபி விஷயத்தில் உலகில் இரண்டாவது இடத்திற்கு வரும் இந்தியா. தற்போது அமெரிக்காவை முந்தி சீனாதான் முதலிடத்தில் உள்ளது. அமெரிக்கா இரண்டாம் இடம், இந்தியா மூன்றாம் இடமாகும். நாமினல் ஜிடிபியில் ஒருவேளை இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்குள் இரண்டாவது இடத்திற்கு வரக்கூடும் நமது பாரதம். அதாவது இந்தியா பொருளாதார ரீதியாக மிக வேகமாக வளர்ந்து வருகிறது.
இப்போது இரண்டாம் இடத்திற்கு இந்தியா வருவதையே அமெரிக்காவால் தாங்க முடியவில்லை. நாமினல் ஜிடிபியில் அல்ல, பிபிபியில் தான் என்றாலும் சீனா முதலிடத்திற்கு போய்விட்டது. அதனால் சீனாவை எப்படியாவது அடித்து தள்ளிவிட வேண்டும் என்று கருதுகிறது அமெரிக்கா. அப்படி இருக்க இந்தியாவும் இனி இரண்டாம் இடத்திற்கு முன்னேறுகிறது என்னும் போது அமெரிக்கா மூன்றாம் இடத்திற்கு செல்வதை அந்த நாடு கனவு கூட காண விரும்பவில்லை. இரண்டாயிரத்து முப்பத்தி எட்டில் இந்தியாவின் பிபிபி முப்பத்து நான்கு புள்ளி இரண்டு ட்ரில்லியனாக இருக்கும். அதனால் தான் அமெரிக்கா எப்படியாவது இந்தியாவை அடக்க விரும்புகிறது. அதற்காகத்தான் இந்த விளையாட்டுகளை எல்லாம் விளையாடி கொண்டிருக்கிறார்கள் வெள்ளையர்கள். இந்தியா அவர்களின் எந்த கோரிக்கையை ஏற்றாலும் அவர்கள் புதிய கோரிக்கைகளை உருவாக்கி நமது பொருளாதார வளர்ச்சியை தடுக்க முயற்சிப்பார்கள். முதலாம் காலாண்டில் நாம் ஏழு புள்ளி எட்டு சதவிகித வளர்ச்சி அடைந்தது என்பது சிறிய விஷயம் அல்ல. கிட்டத்தட்ட எட்டு சதவிகிதத்திற்கு அருகில் பொருளாதார வளர்ச்சி நமது நாட்டில் உள்ளது. இப்போது கோவிட் காலத்திற்கு பிறகு பதிவான அதிகபட்ச வளர்ச்சி விகிதம் இதுதான் என்று நினைக்கிறோம். என்னவானாலும் நாமினல் ஜிடிபி விஷயத்தில் அமெரிக்காவை விட இரண்டு மடங்கிற்கும் அதிக வளர்ச்சியை நமது நாடு அடைந்துள்ளது என்னும்போது அடுத்த பத்து வருடங்களுக்குள் நமது நாடு நிச்சயமாக பத்து ட்ரில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேல் ஜிடிபி உள்ள ஒரு நாடாக மாறும். இரண்டாயிரத்து முப்பத்து ஐந்தாம் ஆண்டுக்குள் பத்து அல்லது பன்னிரண்டு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் ஜிடிபி உள்ள நாடாக இந்தியா மாறும் என்ற பயம் அமெரிக்காவிற்கே உள்ளது. அப்படி மாறும் இந்தியா மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும் என்றும் அவர்களுக்கு தெரியும். அதனால் தான் நம்மை தகர்த்துவிட வேண்டும் என நினைத்து அவர்கள் இதுபோன்ற முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதை புரிந்து கொள்ளாமல் அமெரிக்காவுக்காக ஒத்துதக்கூடியவர்கள் நம்மை சுற்றிலும் நிறைய பேர் இருக்கிறார்கள். இந்திய அமெரிக்க உறவை மோசமாக்கத்தான் விரும்புகிறார் அதிபர் ட்ரம்ப். இந்தியாவின் மேல் அழுத்தம் செலுத்தினால் மட்டும் போதாது, மக்கள் தரப்பு உறவையும் தகர்த்தெறிய வேண்டும் என்ற எண்ணம் உள்ளது அவர்களுக்கு. அதற்காகத்தான் ட்ரம்ப் பொதுவான அறிக்கைகளை வெளியிடுகிறார். இந்தியா பிரச்சனை செய்யும் நாடாக உள்ளது, இந்தியா அமெரிக்காவிற்கு எதிரான நாடாக உள்ளது, இந்தியா எதிர்த்தரப்பில் உள்ளது என்று அமெரிக்கர்களுக்கு உணர்த்த வேண்டும். அதற்குத்தான் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது ட்ரம்பின் நிர்வாகம். இப்போது இந்தியாவும் அமெரிக்காவும் ஒன்று சேர்ந்து முன்னேறினால் அதன் நன்மை இந்தியாவுக்கு கிடைக்கும். அமெரிக்காவுடனான ஒத்துழைப்பு இல்லை என்றால் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி வேகம் குறையும். அது ஒரு வகையில் உண்மைதான். அதற்காகவே ட்ரம்ப் இந்த விளையாட்டுகளை எல்லாம் விளையாடிக் கொண்டிருக்கிறார். ஆனால் எவருடைய எந்த விளையாட்டுகளையும் சூழ்ச்சிகளையும் முறியடித்து இந்தியா உலகின் முதன்மை சக்தியாக நிச்சயம் வளர்ச்சியடையும். அதற்கான அடித்தளத்தை வலுவாக அமைத்துள்ளது பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான தற்போதைய அரசு. அமெரிக்காவின் ஆயிரக்கணக்கான துரோகங்களை சந்தித்துள்ள இந்தியாவிற்கு இது ஒரு பொருட்டே அல்ல என்பது விரைவில் தெரிய வரும். ஜெய்ஹிந்த்.